உடலிலே பத்து விதமான வாயுகள் ஓடிக்கொண்டிருக்கும் பொழுது அந்த தனஞ்சயம் வாயு ஒருவன் இருக்கும் வரை உடலில் எந்த மாதிரி இருந்தாலும் அந்த உடம்பை புதுப்பிக்க முடியும் சித்தர்களால். தனஞ்சயம் ஒன்று வெளியேறிவிட்டால் அதுக்கப்புறம் கடவுள் மட்டும்தான் காப்பாற்ற முடியும். அந்த ஒரு ஒரு கட்டம். அப்போ அந்த தனஞ்சயம் வாயு யாரு அப்படின்னா உடம்பை வீங்க செய்யும். அதாவது சின்ன உதாரணம் கேட்டிங்கன்னா, இதை பேசிக்கிட்டு இருக்கும்போது ஒருவர் கேட்கிறார், வெட்டு குத்து ஆக்சிடென்ட் ஆகி ஆஸ்பத்திரியிலே அந்த மனிதனை கூறு போட்டு கிழிச்சு கண் உறுப்பு இதயம் ரத்தம் எல்லாத்தையும் எடுத்துட்டு கூடு கட்டி அனுப்பி விட்டுறாங்க. அவரை காப்பாற்ற முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி. உடலிலே அவருக்கு என்னதான் கூறு போட்டாலும் அந்த கை காலு உடம்புக்குள்ளே அந்த தனஞ்ச வாயும் மறுபடியும் இருக்கத்தான் செய்யும். அப்பொழுது கூட சித்தர்களால் அந்த உயிரை காப்பாற்ற முடியும், அந்த உடலை புதுப்பிக்க முடியும். உள்ளே உறுப்புகள் எதை இழந்தாலும் மறுபடியும் அந்த இடத்தை புதுப்பிக்க முடியும். ஆனால் இயற்கை எண்ணெயான இருக்கவள் அந்த உடம்பு கை காலு வெடித்து, வயிறு வெடித்து, கன்னத்தில் வெடித்து, எல்லா பக்கம் வெடித்து தனஞ்சய வாயெல்லாம் நீ போனதுக்கப்புறம் நீர் ஒன்று வெளியேறிவிட்டால் அதுக்கப்புறம் வந்து கடவுளை ஒடுத்து மட்டும்தான் காப்பாற்ற முடியும். சித்தர்களால் இருப்பவர்கள் இந்த தனஞ்சய வாயு உடம்பிலே இருக்கும் பொழுது வரை எப்போ வேணால் காப்பாற்ற முடியும். அவர் சித்திர பட்டம் பட்டவர்கள். சும்மா எலுமிச்சம்பழம் பாட்டிக்கிட்டு, சும்மா ஜட முடியை வளர்த்துக்கிட்டு, உத்ராட்ச கூட்டை போட்டுக்கிட்டு, சும்மா திருநீர் அணிஞ்சிக்கிட்டு, காவிட்டை கட்டிக்கிட்டு சித்தர்கள் என்று கூறிக்கொண்டு திருப்பவர் பித்தர்கள். பித்தர்கள் கூட கிடையாது, பித்தர்களுக்கு கீழே தனஞ்சய வாயு ஒன்று இருக்கும் பொழுது அதை காப்பாற்றவன் சித்தன். அதனால் தனஞ்சய வாயுவை சேமிப்பு கா தனஞ்சய வாயுவை உசந்தவன் அப்படின்னு முடிக்கப்பட்டிருக்குங்க.